இந்த பணக்கார வீட்டு பையனை மேரேஜ் பண்ணிக்க 7 பொண்ணுங்க வந்திருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு ஹேண்டிகேப். இந்த பொண்ணுங்கள்ல எந்த பொண்ணு இவனுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணு தான் மேரேஜ் பண்ணிப்பான். ரியோ வந்த பொண்ணுங்களுக்கு ரோஸ் கொடுத்து welcome பண்றான். பட் சாரா ஒரு ஹேண்டிகேப்னால அவளுக்கு மட்டும் ரோஸை உடைச்சு கொடுத்துறான். அதை பார்த்ததும் மத்த பொண்ணுங்களாம் சிரிக்கிறாங்க. பட் சாரா அதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு ரோஸோட குச்சியால அவனை கீழே விழுக வச்சிடறா. அவன் கொடுத்த ரோஸையே அவன் சூட்லயே வச்சிடறா. உடனே ரியோவுக்கு சாராவோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருது. இது மத்த பொண்ணுங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. எல்லாத்துக்குமே ஸ்விம்மிங் பூல்ல பார்ட்டி வச்சிருக்கேன், சோ ரோஸ் இருக்கவங்க மட்டும் ஸ்விம்மிங் பூல்ல வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறோம். பட் சாரா கிட்ட ரோஸ் இல்லனதும் அதுல இருந்து ஒரு பொண்ணு கிட்ட இருந்த ரோஸை வாங்கி சாரா கிட்ட கொடுத்துறான். எல்லாரும் சேர்ந்து சாராவை இந்த இடத்த விட்டு போக வைக்கணும்னு பிளான் பண்றாங்க. அங்க ரியோ 2 ஒயிட் ரோஸ் எடுத்துட்டு வரான். யார் என்ன இம்ப்ரெஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஒயிட் ரோஸ்னு சொல்லுவோம். சாரா ஸ்விம்மிங் பூல்ல ஃப்ளோட்ல படுத்திருக்கிறத பார்த்த ரியோ ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சு சாராக்கு அந்த ஒயிட் ரோஸ் கொடுத்துறான். ரியோ பக்கத்துல இருக்கும்போது சாராக்கு ஃப்ளோட்டே தேவையில்ல போல. இப்படியே 2 பேரும் ஸ்விம்மிங் பூல்ல ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஜெனிக்கு சுத்தமா பிடிக்கல. சோ ரியோ நம்ம பக்கம் இழுக்கணும்னு ஜெனியும் ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சிடறான். ரியோ பார்க்காத டைம்ல அவளோட ஹேர் பின்னை எடுத்து ஃப்ளோட்ல குத்திடுறா. நான் எப்படி உங்களை இம்ப்ரெஸ் பண்ண போறேன்னு பாருங்கன்னு சொல்லி ரியோ அந்த இடத்த விட்டு கூட்டிட்டு போயிடுறான். சாராவும் ஃப்ளோட்ல ஏற ட்ரை பண்றா. பட் ஃப்ளோட்ல ஏர் கம்மியா இருந்தனால அவளால ஏற முடியல. சாரா கஷ்டப்படுறத பார்த்த மத்தவங்க அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம அங்க இருந்து போயிடுறாங்க. அங்க ஜெனி ரியோவுக்கு பிளான் பண்றா. பட் ரியோ ஜெனியை பார்த்து மயங்கறதா இல்ல. ரோஸ் 2 இருக்கலாம், பட் ரிங் ஒண்ணுதான் இருக்குன்னு சொல்லி அவ மேரேஜ் பண்ணிக்க போற பொண்ணுக்கு போட வேண்டிய ரிங்க காட்டுறான். இங்க சாராவும் ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் அடிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஒரு கட்டத்துல சாரா நீச்சல் அடிக்க முடியாம தண்ணிக்குள்ள மயங்கி விழுந்துறா. ஜெனி ரியோ வெளியே கூட்டிட்டு வந்து இங்க பாருங்க, என் கூட போட்டி போட இங்க யாருமே இல்ல, சோ நான் தான் வின் பண்ணிட்டேன், என்னதான் நீங்க மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லி ரிங்க போட கைய காட்டுறா. ரியோக்கு வேற வழி இல்லாம ஜெனி கையில ரிங் போட போறான். அப்ப ரியோ அன்எக்ஸ்பெக்டடா சாரா கொடுத்த ரோஸ ஸ்விம்மிங் பூல்ல பார்த்ததும் சாராக்கு ஆபத்துன்னு புரிஞ்சுக்கிறான். சடனா ரியோ தண்ணிக்குள்ள குதிச்சு சாராவை காப்பாத்திடுறான். அப்புறம் தான் புரியுது, ஃபிளாட்ல ஜெனியோட ஹேர் பின்ன பார்த்ததும் அவ தான் இந்த வேலையை பண்ணிருப்பான்னு தெரிஞ்சதும் அவளை இந்த இடத்த விட்டு போக சொல்லிடுறான். கடைசியில ரியோ சாராவும் மேரேஜ் பண்ணிட்டு ஹாப்பியா இருக்காங்க. குறைங்கிறது சில பேரோட மனசுல தான் இருக்கு, உடம்புல இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.